Bijili Ramesh Tamil சினிமாவில் ஒரு காமெடி நட்சத்திர கலைஞராக உருவெடுத்தவர் தான் bijili Ramesh. தற்போது அவருடைய நிலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்றதான் நம்ம சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அவர் வந்து மது அருந்துதல் அப்படின்ற ஒரு பழக்கத்துல வந்து அவர் ஈடுப ஈடுபட்டதுனால அவருடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் வந்து அதனால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. முழுமையான காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கல்லீரல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு சாதாரண மனிதர் யூடியூப் மூலியமா ஃபேமஸ் ஆகி அதுக்கப்புறம் பல திரைப்படங்கள்ல வாய்ப்புகள் கிடைச்சி ஒரு நல்ல நிலைமைக்கு போகக்கூடிய தருணங்கள்ல அவர் வந்து அந்த வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்தி கொண்டாரா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். வந்து சினிமாவில வந்து ஒரு கட்டத்துக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் அதோடைய பங்களிப்பு வந்து குறைய ஆரம்பிச்ச உடனே பழையபடி நான் வந்து பழைய வேலைகள் கூட செய்ய முடியல. ஆஹ் நீ அடிக்கடிக்க வந்து உன்னை போட்டோ எடுக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கும் அப்படின்றதுனால அவரை வேலைக்கு சேர்க்கும் ஆட்கள் கூட வேணாம்னு சொல்லக்கூடிய ஒரு தருணத்துல அவர் தள்ளப்பட்டிருக்காரு. இந்த சூழல்ல அவருக்கு உடல் சரியில்லாத நிலையில உதவி செய்வதற்கு கூட அவருடைய உறவினர்களும் மற்றும் நண்பர்களும் யாருமே அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணல. சினிமா துறையிலிருந்தும் அவருக்கு ஹெல்ப் கிடைக்கல அப்படின்றப்போ மிக வருத்தமான ஒரு விஷயமா தான் இது இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில சினிமா துறையில் இருக்கக்கூடிய நடிகர்கள், நடிகைகள் மற்றும் மற்ற டெக்னீஷியன்ஸ் யாராக இருந்தாலும் அவருக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா இந்த தருணத்துல உதவி செய்யுங்க. ஏன்னா அவர் வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லியிருக்காரு, நான் வாழணும் அப்படின்னா என்னோட பையனுக்காக தான் நான் வாழணும், நான் தப்பு செஞ்சுட்டேன், ஓகே, நான் வந்து இனிமேல் திருந்தி வாழணும்னு ஆசைப்படுறேன், என்னோட உடல் சரியாயிடுச்சுன்னா நான் இனிமேல் வந்து ப்ராப்பரா இருப்பேன் அப்படின்றத அவர் சொல்றாரு. சினிமாவில் வாய்ப்பு கிடைக்காத bijili ரமேஷிற்கு சினிமா வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு அவர் விருப்பப்படுறாரு. ஸோ வாய்ப்புகள் கொடுக்கணும்னு யாராவது நினைச்சீங்கன்னா இப்பவே அவருக்கு சான்ஸ் கொடுங்க. இந்த சூழ்நிலையில தான் ஒருத்தரை ஹெல்ப் பண்ணி முன்னுக்கு கொண்டு வர முடியும். ஸோ உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க டக்குன்னு செய்யுங்க.